பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சன் நெட்வொர்க்கினுடைய பங்குகளை சட்டவிரோதமாக தன்வசப்படுத்தி இருக்கிறாரு, நிதி முறைகேடு நடந்திருக்கிறது, சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருக்கிறது. இது குறித்தெல்லாம் SFI ஒரு பக்கம் விசாரணை நடத்தணும், சன் நெட்வொர்க்குடைய பங்குகளை மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்லாம் கலாநிதி மாறனுடைய சகோதரர் தயாநிதி மாறன் இப்ப ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. உங்கள் பார்வை என்ன?
குட்டி வெளியே வந்து விட்டது. இது நாள் வரை சன் குழுமம் என்பது ஒரு மிகப்பெரிய குழுமமாக சொல்லிக் கொண்டிருந்தது. இப்பொழுது பண மோசடி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள்ல அவர்களுடைய சொந்த நிறுவனத்தினுடைய அந்த மோசடிகளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. பண மோசடி, மணி லாண்டரிங் இதில் இருக்கிறது என்பதனால உடனடியாக அமலாக்கத்துறை இதிலே உடனடியாக விசாரிக்க வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் இந்த மிகப்பெரிய மோசடியில பொதுமக்கள் பலரும் கூட ஏமாற்றப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் பங்கு சந்தையில கூட இந்த மோசடி நடைபெற்றிருக்கிறது. அவர்கள் 2500 ரூபாய் மதிப்புள்ள பங்குகளை 10 ரூபாய்க்கு விற்றிருப்பதாக கூட ஒரு அந்த புகாரில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது நோட்டீஸில். இதை சொல்வது வேறு யாரும் அல்ல, சொந்த தம்பியே இந்த பங்குதாரரே தெரிவித்திருக்கிறார்கள். அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அறிவிக்கப்படாத அதிகாரபூர்வ செய்தி தொலைக்காட்சியாக இருந்த இந்த சன் டிவியினுடைய இந்த குட்டு இப்பொழுது வெளிப்பட்டிருக்கிறது. இதுல மேலும் என்னென்னவெல்லாம் பொதுமக்களுடைய பணம் எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது, எப்படியெல்லாம் பணம் மோசடி செய்திருக்கிறார்கள், வெளிநாடுகளில் என்னெல்லாம் முதலீடுகள் செய்திருக்கிறார்கள், அதே போல ஸ்பைஸ் ஜெட் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள், அதே மாதிரி சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அந்த IPL இருக்கக்கூடிய விஷயங்கள், இவை எல்லாவற்றையும் தோண்டி துருவி இவர்கள் எப்பேற்பட்ட தங்களுடைய அரசியல் அதிகாரத்தை மையமாக வைத்து அரசியல் துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் வெளிக்கொண்டு வர வேண்டும். ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நபர்களை வைத்து எப்படியெல்லாம் இதில் ஈடுபடுத்திருக்கிறது என்பதெல்லாம் விசாரணையில வெளியே வரும் என்று நாம் ஆவலுடன் காத்திருக்கிறோம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மிக முக்கிய குடும்பம், அது அந்த குடும்பம் நடத்துகிற மிக முக்கிய தொலைக்காட்சி குழுமம், அதுலதான் இந்த முறைகேடு குற்றச்சாட்டு என்பது வந்திருக்கிற சூழல்ல இப்ப அரசியல் ரீதியாகவும் பல்வேறு முறைகேடுகளை, பல்வேறு சட்டவிரோத செயல்களை செய்வதற்கு இந்த நிதிகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா என்கிற ஒரு கேள்வியும் ஒரு பக்கம் எழுகிறது. இந்த குற்றச்சாட்டு என்பது அந்த குடும்பத்திலிருந்தே வந்திருக்கிறப்ப வேறு பல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியிலையும் IPL உடைய கிரிக்கெட் அணியிலையும் முதலீடு செய்திருக்கிறதா சொல்றாங்க. வேறு எந்தெந்த மாதிரி இப்ப சட்டவிரோத பண பரிமாற்றம் வர்றதுனால வேறு என்ன மாதிரியெல்லாம் சட்டவிரோத பண பரிமாற்றமோ அல்லது நிதி மோசடிகளோ நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு சார்?
சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நிரூபிக்கப்பட்டால் உடனடியாக அமலாக்கத்துறை இதை விசாரிக்க வேண்டும். இல்லை என்றால் அந்த சாட்சிகள் அழிக்கப்பட்டுவிடும், அதில் இருக்கக்கூடிய தரவுகள் அழிக்கப்பட்டுவிடும். அதனால உடனடியாக இதனால் வரையில மிகப்பெரிய அளவுல ஏதோ ஒரு பெரிய வியாபார நிறுவனத்தை நடத்தி கொண்டிருப்பதாக சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் இப்படிப்பட்ட பண மோசடியில் ஈடுபட்டுத்தான் இப்படி வளர்ந்திருக்கிறார்கள் என்பது நிரூபணமானால் முகத்திரை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முகத்திரை கிழிக்கப்படும். அதனால உடனடியாக நியாயமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றுதான் நாம் சொல்கிறோம். இதுல இருவருக்குள்ள பிரச்சனை என்று நாம் பார்க்கக்கூடாது. ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம் தினகரன் அலுவலக எரிப்பு. இந்த குடும்ப பிரச்சனை என்பது, குடும்ப அரசியல் என்பது எந்த அளவிற்கு கொண்டு போய் விடும் என்பதை இதன் மூலம் கூட நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது.
சார், இப்போ இந்த முறைகேடு குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் இருக்கிற சூழல்ல கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தயாநிதி மாறன் மத்திய அமைச்சராக இருந்த பொழுது BSNL இணையதள சேவையை அந்த தொழில்நுட்பத்தை முழுவதாக தவறாக பயன்படுத்தினார், 2G உள்ளிட்ட எல்லாம் தொடர்பு இருக்கலாம் ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கிற சூழல்ல சொந்த நிறுவனத்துக்குள்ளேயே பங்குகளை முறைகேடுகளாக மாற்றிருக்கிறாங்க, முறைகேடுகளாக விற்றிருக்காங்க, தம்பி தங்கை உறவுகளுக்குள்ளேயே மோசடி செய்திருக்காங்க இந்த குற்றச்சாட்டு இப்ப வந்திருக்கு. இதை எப்படி சார் பார்க்கிறீங்க?
பணம் பத்தும் செய்யும் என்பார்கள். பணம் இப்பொழுது 10 கோடி 10,000 கோடி என்று போய் கொண்டிருக்கிறது. இதுதான் இந்த பணம் படுத்தும் பாடு என்று நாம் சொல்லலாம். அதனால அவர்களுக்குள்ளே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனை என்பது அவர்கள் செய்த தீங்கினால், அவர்கள் செய்த அந்த பாவத்தினால் விளைந்திருக்கக்கூடிய விஷயம். நான் வெளிப்படையா அது சொல்றேன். எனக்கு எந்த விதமான அதுல எதுவும் இல்லை. ஏனென்று சொன்னால் தொடர்ந்து அதிகார பலத்தை வைத்துக் கொண்டு தங்களுடைய நிறுவனத்தை, அதாவது அத்தனை டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் ஸ்கேம் என்று சொல்வார்கள், ஊழல், இது சன் டிவிக்காக செய்ததுதான். இது அத்தனையும் இப்பொழுது வெளிப்பட்டுவிடும். எப்படி 2G விவகாரம் என்பது கூட இந்த குடும்பத்திற்கும் மற்ற குடும்பத்திற்கும் ஏற்பட்ட தகராறு தான் வந்துச்சு. முதல் முதல்ல 2G பிரச்சனையை கொண்டு வந்ததே சன் டிவி தான். இது நிறைய பேருக்கு தெரியாது. நம்ம அதை மறுபடியும் ரிகலெக்ட் பண்ணணும்னு சொன்னாக்கா, அதை மறுபடியும் நாம் நினைவு கூற வேண்டும் என்றால் 2G விவகாரத்தை மிக பெரிதாக ஆக்கி அதில் குற்றச்சாட்டுகளை விதைத்தது சன் டிவி தான். இப்பொழுது அதே மறுபடியும் தாக்குகிறது. நாம் பொறுமையாக இதை நாம் பார்ப்போம். உறுதியாக குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்.
சார், நிறைவா அந்த 2003 அந்த காலகட்டத்துக்கு பிறகுதான், முரசொலி மாறன் இறந்ததற்கு பிறகுதான் பங்குகளை மாற்றினதுல பெரிய முறைகேடு நடந்திருக்கா சொல்றாங்க. அதற்கு பிறகு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியுடைய மனைவி தயாளு அம்மாளுக்கும் 100 கோடி ரூபாய் பரிமாற்றம் செய்யப்பட்டது. அந்த இதெல்லாம் இஷ்யூ எல்லாம் நடந்ததுக்கு அப்புறம் இப்ப 2004 நோட்டீஸ் அனுப்பப்பட்ட பிறகு அவர்களுடைய சகோதரி அன்புக்கரசிக்கு 500 கோடி ரூபாய் கருணாநிதி வழங்கியதாகவும் புகார் தெரிவிச்சிருக்காங்க. இப்ப சன் டிவியினுடைய இந்த பிரச்சனைக்கு பிறகு கலைஞர் தொலைக்காட்சின்னு ஒன்று தொடங்குறாங்க. இந்த முறைகேடு என்பது சன் டிவியோட இல்ல, கலைஞர் தொலைக்காட்சி வரை நீண்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கலைஞர் தொலைக்காட்சி வரை இல்லைங்க, இது முழுக்க முழுக்க அந்த திமுக குடும்பம் முழுக்க இதுல வந்து தொடர்பு இருக்கும் என்று தான் நான் கருதுகிறேன். இது ஒரு மிகப்பெரிய அரசியல்ல, தமிழக அரசியல்ல ஒரு மிகப்பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தக்கூடிய, மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். முழுமையாக அது ஆராயப்பட வேண்டும். மணி லாண்டரிங் இருப்பதனால இவர்கள் யாருமே தப்ப முடியாது என்பது உறுதி.
நன்றி சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு. நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் விஸ்வா இணைந்திருக்கிறார். சார், இன்றைக்கு கலாநிதி மாறன் மீது தயாநிதி மாறனே ஒரு பகீர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து நிதி மோசடி, முறைகேடு, மணில் சட்டவிரோத பண பரிமாற்றம் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்து ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். அவர்கள் தரப்பு விளக்கம் எதுவும் இந்த இணையதளத்துல பதிவாகவில்லை, முயற்சி செய்தோம் அப்படிங்கிறாங்க. என்னென்ன அதாவது சொந்த குடும்பத்துக்குள்ளாக சகோதரருக்குள்ளாகவே இப்படி ஒரு மோசடி நடைபெற்றிருக்கிறது உங்கள் பார்வை?
இது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தி இருக்கு. இது வந்து மணி கண்ட்ரோல் அதிர்ச்சி அலையை ஏற்படுத்தி இருக்கு. காரணம், மாறன் சகோதரர்கள் அப்படிங்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்திய அளவுல தொலைக்காட்சி ஊடகங்கள் மட்டும் இல்லாம பல்வேறு மிகப்பெரிய பில்லியன் கணக்கான வணிகத்திலும் ஈடுபட்டிருக்காங்க. அவர்கள வந்து சகோதரர்களுக்கு இடையிலேயே இப்படி வந்து குறிப்பாக தயாநிதி மாறன் வந்து இப்படி ஒரு வழக்கறிஞர் நோட்டீஸ் என்றாலும் கூட இதனுடைய பின்னணியில பார்க்கும்பொழுது நீங்கள் குறிப்பிட்டதை போலவே இதுல பண பரிவர்த்தனையிலும் மிகப்பெரிய மோசடி நடைபெற்றிருக்கிறது. பங்கினுடைய விலைகள் வந்து வேறுபாடு இருக்கிறது என்பதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதுமே கண்களில் வந்து அவங்க என்ன சொல்ல போனா ரொம்ப கூர்மையா கவனிச்சுட்டு வராங்க எல்லா இதுலயுமே. எனவே இத்தகைய தருணத்துல வந்து அமலாக்கத்துறையும் இதில் இறங்குச்சு அப்படின்னா விளைவுகள் நிச்சயமா மிக மோசமானதாக இருக்கும். ஏற்கனவே அமலாக்கத்துறை வந்து திமுக அரசு குறிப்பாக முதல் குடும்பம் சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் ஃபேமிலி தொடர்பாகவே அவர்கள் வந்து அமலாக்கத்துறை அது வரைக்கும் நெருங்கி இருக்கு. இப்போ மாறன் சகோதரர்கள் குடும்பத்திற்குள்ள அவர்களுக்கிடையே இந்த ஏற்பட்ட இந்த பிரச்சனை மூலமாகவும் அமலாக்கத்துறை உள்வருவதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமா நீங்க வந்து குறிப்பா சொல்ல போனா ஜீ தமிழ் நெட்வொர்க்குக்கு பிறகு வந்து தென்னிந்தியாவில் வந்து அவர்கள் காலே ஊன்ற முடியாத அளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஊடக ஜாம்பவான்களாக ஆகிய மாறன் சகோதரர்களுக்கு இடையில் ஏற்பட்டக்கூடிய இந்த பிணக்கு வந்து அவ்வளவு எளிமையாக கடந்து போகக்கூடிய பிணக்காக தெரியல. இருந்தாலும் அவர்கள் தரப்பில் இதுவரை ஒரு விளக்கமோ அல்லது தொடர்பான தகவல்களோ பரிமாறப்படவில்லை. செய்தி ஊடகங்கள் தான் வந்திருக்கு. அவர்கள் இது மறுக்கவும் இல்லை இது வரைக்கும் அப்படிங்கிறத நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டியதா இருக்கு.
நன்றி சார், உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
காக்க காக்க தர்மம் காக்க. மதுரையில் கந்தசஷ்டி கவசம் பாடும் 5 லட்சம் முருக பக்தர்கள். மாபெரும் ஆன்மீக சாதனைக்கு நம்மால் முடிந்த பங்களிப்பை நல்குவோம், புண்ணியம் பெறுவோம்.